அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். இறையச்சம் உடையவர்களுக்கு இதுவே கடைசி நல்ல முடிவு. இன்னும் நம்ம தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தாரின் மீதும், அவர்களின் நண்பர்களின் மீதும், இன்னும் அகிலத்தார் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அமைதியும் உண்டாகட்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இந்த மதரசாவோட பயானில் நான் பேச எடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்ற தலைப்பு. ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பேசும்போது நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நம்மளோட மனது வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது, இன்னொன்று நம்ம உடல் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது. இப்போ உடல் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பேசும்போது இஸ்லாம் வந்துட்டு இதுக்குன்னு சில வழிமுறைகளை வந்துட்டு சொல்லியிருக்கு. உடல் ஆரோக்கியத்தை எப்படி மேற்கொள்வது, இன்னும் இதை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பயான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்குள்ள இன்றைய உலகத்தில் வந்துட்டு எல்லா மனிதர்களும், அதாவது எந்த வகையான இடங்களை சார்ந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தில் எல்லார்கிட்டையுமே ஒரு முக்கியமான தேடல், ஒரு வேண்டுகோள் இருக்குது அப்படின்னா அது என்னன்னா அது உடல் ஆரோக்கியத்தை தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஏன்னா இப்போது யாராக இருந்தாலும் சரி, இப்போது நம்ம நிறைய இப்போது நம்மளோட ஓய்வு காலம்னு ஒன்று இருக்குது. அந்த ஓய்வு காலத்துலேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடி நம்ம நிறைய காசு சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் அந்த காசு எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இப்போ உள்ள காலங்களில் வந்துட்டு மருத்துவமனைக்கு கொடுக்குற மாதிரியே இருக்குது. அதை ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஓய்வெடுக்க வேண்டிய காலங்களில் வந்துட்டு ஓய்வு எடுக்காமல், நல்லா அந்த ஓய்வெடுக்க வேண்டிய காலத்தில் ஓய்வெடுக்காமல் ஓடிக்கிட்டே இருந்ததுனால நம்மளோட உடலுக்கு தேவையான ஓய்வு கிடைக்காதனால அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளோட உணவு உட்கொள்ளும் முறை. நம்ம சாப்பிட வேண்டியதை கரெக்டாக சாப்பிடாம, எந்த முறையில் சாப்பிட்ணுமோ அந்த முறையில் சாப்பிடாம, எந்த டைமில் சாப்பிட்ணுமோ அந்த டைமில் சாப்பிடாம நம்ம சாப்பாடை வந்துட்டு சாப்பிடும்போது, அப்படி வந்துட்டு நம்ம தவறான முறையில் சாப்பிடும்போது அதுவே நமக்கு வந்துட்டு பல நோய்களை வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் எந்த ஒரு செல்வந்தராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்துட்டு அந்த முழுமையான சந்தோஷம் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்துட்டு அவங்களோட முறையை பற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு உட்கொள்கிற முறை வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுவே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய நோய்களையும் வந்துட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இப்போ இங்கே என்ன அப்படின்னா, நம்ம கொரோனா பீரியட்லேயே இப்போ நம்ம கொரோனா பீரியட் அதுக்கப்புறம் இருக்கிறதுலையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் செக்யூரிட்டி அப்படின்ற, அதாவது உணவு வந்துட்டு பாதுகாப்புறது, இப்போ உணவோட சுகாதாரம் வந்துட்டு இல்லவே இல்லை. எல்லா விஷயங்கள்லையுமே வந்துட்டு கலப்படம் அப்படிங்கிற ஒன்று வந்துட்டு இருக்குது. அது காய்கறிகளாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன டீ தூளாக இருந்தாலும் சரி, மஞ்சத்தூளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்துட்டு கலப்படம் அப்படின்ற ஒன்று வந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கிற உலகத்தில் வந்துட்டு நம்மளோட உடலை பாதுகாத்து நோய் இல்லாமல் வாழ்ந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழணும் அப்படிங்கிறதுக்கு இஸ்லாம் வந்துட்டு சில வழிகளை வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்கு. அதில் முதலாவது என்ன அப்படின்னா, நம்ம அன்றாட உணவு உட்கொள்ளும் முறையை வந்துட்டு சரி செய்கிறது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் வந்துட்டு நிறைய பேர் எதுக்காக ஓடுறாங்க, வேலைக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க ஒன்று. அப்படி ஓடுற நேரத்தில் நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னா சாப்பாட்டுக்காக தான். 3 வேளை சாப்பாட்டுக்காக சம்பாதிக்கிறது, அந்த சாப்பாடு கூட உட்காந்து முழுமையாக ஒழுங்காக சாப்பிடாம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உணவு உட்கொள்றதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்போது சாப்பிடும்போது உட்காந்து இந்த சாப்பாட்டை வச்சு நம்ம வாயிலே மென்று அதை நல்லா கூழாக்கி அதுக்கப்புறமா தான் நம்ம இரைப்பைக்கு வந்துட்டு அனுப்பணும். அல்லாஹ் தாலா வந்துட்டு அந்த சாப்பாடு வந்துட்டு செமிக்கிறதுக்காக ஒரு அமிலத்தை வந்து நம்ம உணவுல வந்து சுரக்க வைக்கிறான். அந்த அந்த அமிலம் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு, அதாவது கொஞ்சம் உணவை வந்துட்டு கொஞ்சம் உணவில் இருக்க சத்தை மட்டும் தான் அதை எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் வெளியேற்றுது, செரிமானப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த உணவை வந்துட்டு நல்லா வாயிலே நல்லா மென்று அதுக்கப்புறமா கூழாக்கி அதுக்கப்புறமா அதை இரைப்பைக்குள்ளே அனுப்பும்போது அந்த விஷயம், அந்த உணவு, அந்த அந்த அமிலம் வந்துட்டு அதில் இருக்க அதிக சத்துக்களை உறிஞ்சி நல்ல செரிமானமாக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்துட்டு நம்ம இப்போ உள்ள காலங்களில் எப்படி இருக்குன்னா, உணவு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுறாங்க. அதை மெல்றது இது பண்ணுறதுலாம் கிடையவே கிடையாது. அது அப்படியே முழுங்குறதுனால அந்த அமிலம் வந்துட்டு அந்த உணவில் இருக்க கொஞ்சம் சத்துக்களை மட்டும் இது பண்ணிட்டு மீதி கழிவுகளையும் வந்துட்டு அதை வெளியேற்ற முடியாமல் செரிமானமாகாமல் வந்துட்டு நம்ம உடம்புலேயே அந்த கழிவுகள் தங்குறதுனால நிறைய நோய்கள் வந்துட்டு வருது. இப்போது செரிமானம் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுவே இப்போ இல்லாமல் போயிடுச்சு, செரிமானம் ஆகாமல் அந்த கழிவு உடம்புலே தங்கிருச்சு அப்படின்னா அதுவே எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்துடுது. கால கஅபு பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகுலு பி ஸலாசி அஸ்அபிஹி வ ஃபைதா ஃபரீக வஈபஹா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 3 விரல்களால் வந்துட்டு சாப்பிட்ட பிறகு தன்னுடைய 3 விரல்களையும் சூப்புவதை வந்துட்டு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம முன்னாடி சொன்ன அந்த உணவு உட்கொள்ளும் முறையை வந்துட்டு இந்த ஹதீஸின் மூலம் பார்க்கலாம். இப்போது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இப்போ ரஸ்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வந்துட்டு சாப்பிடும்போது அது கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறாங்க. 3 விரல்களால் அதை எடுத்து, அப்போ 3 விரல்களால் எடுக்கும்போது அது கொஞ்சமாக தான் வருது.
அப்போ அந்த கொஞ்சமாக கொடுக்குற உணவை வந்துட்டு நம்ம வாயை நல்லா மென்று வாயை நல்லா மென்று அதை இரைப்பைக்குள்ளே அனுப்பும்போது அந்த இரைப்பை வந்துட்டு அந்த அமிலத்தால் அது நல்லா சுரந்து நல்ல ஒரு நல்ல அந்த அதில் இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம உடலுக்கு போய் கழிவுகள் எல்லாம் வெளியேற்றுது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அதனால் இந்த இந்த ஒரு முறையை வந்துட்டு நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி இந்த பையன்ல சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பசிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றது. இப்போ இருக்கிற காலத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டயட் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் நம்ம பசிச்சதுக்கு அப்புறமா சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறையை சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போதே நார்மலாக நம்ம பார்த்தாலே காலைல ஃபஜருக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா தொழுதுட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம லைனாக வந்தோம் அப்படின்னாலே காலைல 8 மணிக்கு பசிக்கும் சாப்பாடு சாப்பிட்லாம், மதியம் 1 மணிக்கு பசிக்கும் சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நம்மளோட உறக்கத்தை வந்துட்டு நம்ம சரியாக இது பண்ணாலே நம்மளோட சாப்பாட்டு விஷயங்களும் வந்துட்டு சரியாயிடும். இப்போது பசிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்ம வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. வயிறுக்கு அந்த நம்மளோட பசி வந்துட்டு அடங்கிருச்சு அப்படின்னாலே வந்துட்டு நம்ம சாப்பாடு சாப்பிட்றது நிறுத்திடணும். ஆனால் நம்ம வந்துட்டு வயிறு ஃபுல்லாகி அது வரைக்கும் சாப்பிட்றோம், அப்படி வந்துட்டு சாப்பிட்றது தப்பு. இப்போ மன்னர் ஹாரூன் ஷரீத் பாதுஷாவின் சபை இப்போ வந்துட்டு ஒரு ஹிஜ்ரி 140 அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு மன்னர் ஹாரூன் ஷரீத் பாதுஷா அப்படின்ற ஒருத்தவங்களோட சபை, அவங்களோட சபை எப்படி ஹாரூன் நஷீத் பாதுஷாவோட ரஷீத், ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சபை வந்துட்டு அறிஞர்களாலும் ஆலிம்களாலும் வந்துட்டு நிறையப்பட்ட ஒரு சபை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சபையில் ஒரு கிறிஸ்துவ மருத்துவர் வந்துட்டு ஒரு அறிஞர்கிட்ட கேட்குறாங்கன்னா, உங்களோட வேதத்தில் வந்துட்டு மருத்துவ மூல விதிகள் வந்துட்டு கூறப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அறிஞர் சொல்லியிருக்காங்க, உணவை உட்கொள்ளுங்கள், பருகுங்கள், ஆனால் வீணாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி குரானோட ஆயத்தை சொல்லி அல்லாஹ் தாலா எல்லா மருத்துவத்துக்குமே அடிப்படையாக இருக்கிற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு குரானில் ஒரே ஒரு வாக்கியத்தில் சொல்லிட்டான். அதனால இந்த எங்களோட வேதத்தில் வந்துட்டு இதற்கான மருத்துவ ரீதியான வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்துவ மருத்துவரிடம் கூறியதும் அந்த சபையை வந்துட்டு ஆச்சரியப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வை வந்துட்டு இது பண்ணலாம். இதனால என்ன தெரியுது அப்படி இந்த விஷயத்தின் மூலம் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்துட்டு எவ்வளோதான் அதாவது வீணாக்காதீங்க அப்படின்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம தேவைக்கு மீறி சாப்பாட்டை சாப்பிட்றது. நம்ம வயிறு நிரம்பிடுச்சு அப்படின்னா அந்த சாப்பாட்டை வந்துட்டு நம்ம நிறுத்திடணும், சாப்பிட்றத நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மன்னரோட சபையில் பின்விளைவு இல்லாத மருத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட போது, அதாவது உணவு தேட்டம் இல்லாமல் உணவு உண்ணாதீர்கள், உணவு தேட்டம் கொஞ்சம் இருக்கும் போதே அந்த உணவை நிறுத்தி கொள்ளுங்கள், அதுதான் வந்துட்டு ஒரு சிறந்த அதாவது பின்விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த மருத்துவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுல வந்துட்டு ஒரு முக்கியமான கவனம் வந்துட்டு வேணும். இது சாப்பாடு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் தண்ணீர் குடிக்கிறதுலையுமே பார்க்கணும். இப்போ நம்ம ஓடுறோம், நடக்கிறோம், இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் ஓடி விளையாடுதுங்க அப்படின்னா அதுங்க வந்த உடனே நமக்கு தண்ணியை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுங்க ஓடும்போது அந்த அவங்க வந்து நிறைய வேலை பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து தண்ணியை நம்ம உடனே வந்துட்டு குடிக்கும்போது அந்த ஹார்ட் வந்துட்டு அதனுடைய வேலையை வந்துட்டு காமிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம ரசூல்லா சொன்ன மாதிரி உட்கார்ந்து பிஸ்மி சொல்லி தண்ணியை வந்துட்டு பார்த்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம சாதாரணமாக சொல்லிகிட்டு இருக்க இப்போ காலத்தில் இருக்க டாக்டர்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, உடற்பயிற்சி, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இந்த எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ ஜிம்மில் போய் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லை. சும்மா காலையில் எந்திரிச்சு நடக்கிறது இல்லை ஜாக்கிங் போகிறது அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். இப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவர்களோட இவங்க ஒரு பயணத்தில் இருக்கும்போது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா ஆயிஷாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்களும் சரின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்துட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஓட்டப்பந்தயத்தில் வந்துட்டு ஆயிஷா அம்மா ஜெயிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு அப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அமைதியாயிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் காலம் கழித்து நம்ம ஆயிஷா அம்மாவோட உடல் எல்லாமே கனத்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு மறுபடியும் வேற ஒரு பயணத்தில் வந்துட்டு இந்த விஷயத்தையும் ஆயிஷா அம்மா மறந்துடுறாங்க. மறுபடியும் வேற ஒரு பயணத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபடியும் இதே மாதிரி ஓட்டப்பந்தயத்தை கூப்பிடும்போது இந்த வாட்டி வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அன்னையை தாண்டி முன்னாடி போய் சொல்கிறாங்க, நீ போன வாட்டி பண்ணதுக்கு நான் இந்த வாட்டி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம உடம்ப வந்துட்டு நம்ம கரெக்டாக உடற்பயிற்சி செஞ்சு கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு தெரியுது. இதே போல் நம்ம உடலை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை வந்துட்டு நான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பயானை சொல்லிக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியமான வாழ்வையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.